ஈஸியான செய்முறையில் ஒரு 20 கிலோ ஆட்டுக்கறி வறுவல் 1 லிட்டர் எண்ணெய் மட்டும் ஊற்றி செய்ய போகிறேன். ஏன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பட்டை ஏலக்காய் கிராம்பு போடலை, அரைச்சி பவுடராக சேர்க்குறோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு 200 கிராம் பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை, ஆட்டுக்கறி ரசம். அதில் அந்த 25 கிலோவை வேக வச்சு அதுலேருந்து 20 கிலோ கறி எடுத்து வறுவல் மாதிரி செய்ய போகிறோம். அதிகமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சேர்க்க தேவையில்லை.
முன்னாடி கறியை அந்த ஆட்டு ரசம் வைக்கிறதுக்கு வதக்கி அந்த மசாலா, காரம், உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. கறியும் நல்லா முழுமையாக வெந்திருக்கு. அப்படியே அந்த வெள்ளை சாதத்தில் இந்த ரசத்தை ஊற்றி இந்த ஆட்டுக்கறி வறுவலை தொட்டுன்னு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். இங்கே பாருங்கள், பொன்னிறனா இந்த மாதிரி பொன்னிறமாக இருக்கணும். அரை கிலோ பூண்டு சாந்து, 1/4 கிலோ இஞ்சி. ஏற்கனவே கறியில் உப்பு இருக்கும், இந்த மசாலாவுக்காக கொஞ்சம் உப்பு. அப்படியே அவ்வளோ. தக்காளி 2 கிலோ நல்லா நைஸாக வெட்டியிருக்கேன். இஞ்சி பூண்டு வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கணும். முன்னாடி கறியில் காரம் இருக்கும். இந்த மசாலாவுக்கும் கறிக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காரம் இருக்கிறதுக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு 25 கிராம். தக்காளி கூட தனி மிளகாய்த்தூள் போடும்போதும் நல்ல கலர் சூப்பராக கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். முன்னாடி ரசத்தில் கறி நல்லா அந்த உப்பு, காரம், மசாலா இருக்குது. அப்படியே ரொம்ப செமி கிரேவியாக அந்த வதக்கி கறியை போட்டு பெரட்டி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செமி கிரேவியாக வதக்கினா போதும். கிட்ட கொஞ்சம் கறி எடுத்துட்டு வா. கிட்ட கறி அப்படியே கொட்டி பெரட்ட போகிறோம். இந்த கறி கூட ஒரு அரை லிட்டர் தயிர் சேர்க்கும் போது நல்ல புளிப்பும் கறி ஜூஸியாகவும் கிடைக்கும். ஒரு 4 பழம் எலுமிச்சை சாறு.
கரம் மசாலா, மல்லி, மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜாதிபத்திரி, ஜாதிக்காய், அது மிளகு ரசத்தில் அந்த ரேஷியோ சொல்லியிருக்கேன். அந்த மசாலாவில் ஒரு கைப்பிடி நல்ல மணமாக இருக்கும், அரோமா வாசனை சூப்பராக இருக்கும்.
இங்கே செஞ்ச அந்த ஆட்டுக்கறி ரசம் வீடியோ முழுவதும் வரும்போது உங்களுக்கு இந்த அளவு கண்டிப்பாக தெரியும்.
மல்லித்தழை, புதினா தழை, மிளகுத்தூளை போட்டு பெரட்டி எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கறியை பாருங்கள்.
அந்த ஆட்டுக்கறி ரசத்தில் அப்படியே கறி நல்லா மசாலாவோட கொதித்து நல்லா வெந்து இப்போது இந்த மாதிரி வறுவல் செய்யும் போது சாப்பிட அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருந்துச்சு கறி. பந்திக்கு இந்த மாதிரி கப்பில் ஒரு 4லேருந்து 5 பீஸ் அழகாக வச்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கறி நல்லா ஜூஸியாக நல்லா சாப்பிட சாஃப்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இவர் என்னோட பணியாற்றும் பெரிய மேஸ்திரி. இது ஒரு ட்ரையல் வீடியோ மாதிரி. இந்த மாதிரி நான் நேரடியாக பேசி உங்களுக்கு வீடியோ போடணும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரியே உங்களுக்கு தெளிவாக சூப்பராக இனிமேல் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.